எல்லாருக்கும் வணக்கம். நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல யோசிப்போம், மனுஷங்களுக்கு எது உண்மையான நிரந்தரமான நல்லது? இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல. இந்த ஒரு கேள்விதான் ஸ்ரீமத் பாகவதம்ங்கிற ஒரு பெரிய ஞான கருவூலத்தையே நமக்காக திறந்து கொடுக்கிற சாவி. வாங்க, இந்த கேள்வி எப்படி உருவாச்சு, இதோட ஆழம் என்ன, அதுவும் இன்னைக்கு நமக்கு இது ஏன் ரொம்ப முக்கியம்னு இந்த பகுப்பாய்வுல பார்க்கலாம்.
தத்ர தத்ராஞ்சசாயுஷ்மன் பவதா யத் வினிஷ்சிதம் பும்சாம் ஏகாந்ததः ஸ்ரேயஸ் தன்னஹ சம்சிதுமர்ஹசி.
ஓகே, இந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்துக்குள்ள முழுசா போறதுக்கு முன்னாடி இது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கேட்கப்பட்டதுன்னு நாம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். வாங்க, அந்த பெரிய கேள்வி பிறந்த அந்த தருணத்துக்கு போலாம்.
ஒரு காலத்துல நைமிஷாரண்யம்னு ஒரு புனிதமான இடத்துல சௌனகர் தலைமையில கிட்டத்தட்ட 80,000 முனிவர்கள் ஒன்னு கூடினாங்க. அவங்க எதுக்காக கூடினாங்க தெரியுமா? வரப்போற கலியுகத்தை பத்தி யோசிக்கத்தான். அதாவது நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலத்தை பத்தி. அவங்களுக்கு அவங்களோட தீர்க்க தரிசனத்துல தெரிஞ்சது, இந்த யுகத்துல மனுஷங்களோட ஆயுள் ரொம்ப குறைவா இருக்கும், தேவையில்லாத சண்டை சச்சரவுல நேரத்தை வீணாக்குவாங்க, பெரிய பெரிய சாஸ்திரங்களை எல்லாம் படிச்சு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பொறுமையோ திறமையோ இருக்காதுன்னு. அதனால நமக்காக, அதாவது இந்த காலத்து மக்களுக்காக எல்லா வேதங்களோட சாரத்தையும் ரொம்ப சிம்பிளா எப்படி கொடுக்கலான்னு யோசிச்சாங்க. அந்த ஒரு பெரிய தேடல்ல இருந்து தான் இந்த கேள்வி பிறக்குது.
சரி, இப்போ நாம அந்த மூல ஸ்லோகத்துக்கே வருவோம். இது எங்கிருந்து வருதுன்னா ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் முதல் அத்தியாயம் 9வது ஸ்லோகம்.
இப்போ ஸ்கிரீன்ல வர்ற இந்த ஸ்லோகத்தை பாருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்களும் கூடவே கவனிக்கலாம். தத்ர தத்ராஞ்ச சாயுஷ்மன் பவதா யத் வினிச்சிதம் பும்சாம் ஏகாந்ததः ஸ்ரேயஸ் தன்னா சம்சிதும் அர்ஹசி.
ஓகே, இந்த ஸ்லோகத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. சும்மா வார்த்தைகள் இல்ல, அது ஒரு வைரம் மாதிரி. அதோட ஒவ்வொரு பக்கமும் ஒரு பெரிய ஞானத்தை ஒளிச்சு வச்சிருக்கு. வாங்க, அதை ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
முதல்ல பூம்சாம். இதுக்கு என்ன அர்த்தம்னா பொதுவா எல்லா மக்களுக்கும். பாருங்க, இங்கதான் விஷயமே இருக்கு. இந்த கேள்வி படிச்சவங்களுக்கு மட்டுமோ பெரிய முனிவர்களுக்கு மட்டுமோ இல்ல. ஆண், பெண், குழந்தைங்க, பெரியவங்கன்னு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லா மனுஷங்களுக்காகவும் கேட்கப்பட்ட கேள்வி இது.
அடுத்த வார்த்தை ஸ்ரேயா. இதுக்கு அர்த்தம் உன்னத நலம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். அவங்க பணத்தையோ புகழையோ இல்ல தற்காலிகமா கிடைக்கிற சந்தோஷத்தையோ கேட்கல. அவங்க கேட்டது ஸ்ரேயா, அதாவது நிரந்தரமான, முழுமையான, இதுக்கு மேல ஒரு நல்லதே இருக்கவே முடியாதுன்னு சொல்றமே, அந்த மாதிரி ஒரு உன்னதமான நன்மையை பத்தி கேட்டாங்க.
அப்புறம் ஏகாந்ததே அப்படின்னா முழுமையான, கண்டிப்பான. இதுல எந்த சந்தேகத்துக்கும் இடமே இருக்கக்கூடாது. இவங்களுக்கு இது நல்லது, அவங்களுக்கு அது நல்லதுன்னு மாத்தி மாத்தி சொல்ற பதில் வேண்டாம். எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் எது முழுமையான நல்லதை கொடுக்குமோ அந்த உறுதியான பதில் என்னன்னு கேட்டாங்க.
அடுத்து வர்ற இந்த வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அஞ்சசா. இதுக்கு அர்த்தம் எளிமையா புரியுற மாதிரி. இதுல தான் அந்த முனிவர்களோட கருணையே தெரியுது. அவங்களுக்கு தெரியும், கலியுகத்துல நமக்கு பெரிய தத்துவத்தையெல்லாம் புரிஞ்சிக்க நேரமும் இருக்காது, மனசும் இருக்காதுன்னு. அதனால அந்த உயர்ந்த ஞானத்தை ஒரு சாதாரண மனுஷன் கூட சுலபமா புரிஞ்சிக்கிற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டாங்க.
சரி, இப்போ இந்த எல்லா சக்தி வாய்ந்த வார்த்தைகளையும் ஒன்னு சேர்த்து இந்த கேள்வியோட முழுமையான அழகான தமிழ் அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம்.
ஆதலால் பல்லாண்டு வாழும் பாக்கியம் பெற்றவரே, தாங்கள் ஆராய்ந்து அறிந்தவற்றில் பொதுவாக மக்களுக்கு எது முழுமையான மற்றும் உன்னதமான நன்மையை தருமோ அதனை எங்களுக்கு எளிமையாக புரியும் வகையில் விளக்குவீராக. பாத்தீங்களா, இந்த ஒரே கேள்வியில எவ்வளவு ஞானம், எவ்வளவு கருணை, எவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கு.
ஓகே, இந்த கேள்வி கேட்டு ஆயிரக்கணக்கான வருஷம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இது நமக்கு ஏன் இவ்ளோ முக்கியம்? அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
அந்த முனிவர்கள் அப்பவே இதையெல்லாம் கணிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கைய பாருங்க, கவனம் சிதறுது, ஆயுள் குறைவு, எப்ப பார்த்தாலும் சண்டை, குழப்பம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம எங்க போய் ஆயிரக்கணக்கான சாஸ்திரங்களை படிச்சு புரிஞ்சுக்கிறது? அதுக்கு நேரமே இல்ல. அதனால தான் எல்லாத்தோட சாராம்சமா ரொம்ப சுலபமான ஒரு வழி வேணும்னு அவங்க நமக்காக கேட்டாங்க. இங்க ஒரு முக்கியமான தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மையான ஆன்மீக நலன்தான் எல்லா நல்லதுக்கும் ஆணிவேர். ஆச்சாரியர்கள் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு ஆன்மீக நலன் சரியா அமைஞ்சிட்டா அவருக்கு தேவையான உலக வாழ்க்கை நலன், அதாவது பௌதிக நலன் தானா அவரை தேடி வரும். நாம தனியா அதுக்காக கஷ்டப்பட வேண்டியதில்லை. இது எப்படின்னா, ஒரு மரத்தோட வேருக்கு தண்ணி ஊத்துனா போதும், இலை, கிளை, காய், கனி எல்லாமே செழிப்பா வளர்ந்துரும். அதனாலதான் அந்த முனிவர்கள் புத்திசாலித்தனமா ஆன்மீக நலனை பத்தி கேட்டாங்களே தவிர உலக விஷயங்களை பத்தி கேட்கல.
அதனால நாம பார்க்கிற இந்த கேள்வி சும்மா ஒரு கேள்வி கிடையாது. இது ஒரு பெரிய தேடலோட ஆரம்பம். மனுஷங்க நல்லா இருக்கணும்னு அக்கறையோட பெரிய ஞானிகள் ஆரம்பிச்சு வச்ச ஒரு ஆன்மீக பயணத்தோட முதல் அடி இதுதான். கடைசியா இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மொத்த மனித இனத்துக்கும் முழுமையான, உன்னதமான, எளிமையான நல்லது எதுன்னு கேட்கிற கேள்வியே இவ்ளோ ஆழமா, இவ்ளோ கருணையா இருக்கும்போது, இதுக்கு ஸ்ரீமத் பாகவதம் கொடுக்க போற பதில் அது எவ்ளோ உயர்ந்ததா இருக்கும், எவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருக்கும், நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடியதா இருக்கும் இல்லையா?